ஸ்ரீ குருப்யோ நம। ஹரி ஓம்। ஓம் சஹனாவவது சஹனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை। ஓம் சாந்தி சாந்தி சாந்தி। இப்போ நேத்தி பார்த்துட்டு இருந்தோம் அந்த காஷ்டக்கூட்டம், உட்பெக்கர்னு சொல்லுவோம்ல, மரங்கொத்தி பறவை। மரங்கொத்தி பறவை வந்து என்ன பண்ணித்து இந்த டிட்டிப்பல்ல இது இங்க என்ன சட்டக்கா, சட்டக்கா வந்து இந்த சட்டக்க பறவைய இந்த குருவியை வந்து கூட்டு போச்சு। என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், ஒருத்தி இருக்கா, அவகிட்ட நம்ம போனான்னா அவ சொல்லுவா, இதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு। அது யார் அப்படின்னு கேட்டா ஒரு ஈ। அந்த ஈ என்னதுன்னா வீணரவா, வீணை மாதிரி சப்தம் பண்றவ। சரியா? மக்ஷிகாபி அவளும் என்ன சொன்னா, பத்ர நண்பா, கிமுச்சதே அத்திர விஷயே, இந்த விஷயத்துல என்ன சொல்றாங்க பெரியவங்க சொல்றது என்னது அப்படின்னா, உக்தஞ்ச சொல்லியிருக்கு। என்னையா சொல்ற நீ அப்படின்றோம்ல, என்னையா சொல்ற, பெரியவங்க சொல்லியிருக்காங்க। என்ன சொல்லியிருக்காங்க? புனஃ ப்ரத்யுபகாராய மித்ராணாம் க்ரியதே ப்ரியம் யத்புநர்மித்ரமித்ரஸ்ய கார்யம் மித்ரைர்ந கிம் கிருதம்। புனஹ ப்ரத்யுபகாராய மித்ராணாம் க்ரியதே ப்ரியம் எது புனஹ மித்ரமித்ரஸ்ய காரியம் மித்ரை ந கிரியம் கிம் கிருதம்। இதுல சாதாரணமா பார்த்தோம்னா புனஹ பிரத்யுபகாராய, அவன் திருப்பி நமக்கு உதவி பண்ணுவான் அப்படின்னுட்டு மித்ராணாம் பிரியம் கிரியத்தை, நண்பர்கள் மேல நம்ம வந்து நட்பு பாராட்டுவோம், அன்பு பாராட்டுவோம் அப்படின்ற அர்த்தத்துல வரும்। ஆனா எதிர்பார்ப்பு வச்சுட்டு இருந்தா அது வந்து நட்புக்கு இலக்கணமா இருக்காது இல்ல। அதனால இங்க என்னது பிரத்யுபகாராய அப்படின்னு சொல்லி சொன்னா புனக பிரத்யுபகாராய, திருப்பியும் வந்து அவனுக்கு உதவி பண்றதுக்காக, பிரத்யுபகாராயனா நமக்கு திருப்பி உதவி பண்றதுக்காக, அவனுக்கு திருப்பியும் உதவி பண்றதுக்காகத்தான் நண்பர்கள் மேல அவன் வந்து பிரியமே வச்சிருக்கோம். அப்படி அர்த்தம் எடுத்துக்கணும். இல்லாட்டி அது வந்து டீலிங்கா போயிடுறது, அது வந்து ஒரு பிசினஸ் டீலிங் மாதிரி போயிடுறது. அதனால சொல்லணும், நண்பனுக்கு பண்றது உதவி பண்றதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? அதுலயும் நண்பனுடைய நண்பன் அப்படின்னு சொல்லி சொன்னா அவனுக்கு செய்ய மாட்டோமா என்ன? கிம் மித்ரை ந கிம் கிருத்தம், என்ன செய்ய மாட்டோம், எல்லாம் செய்வோம். அவன் நண்பன், அவனுக்கு அவன் செய்யறான், நம்ம அவனுக்கு செய்ய மாட்டோமா? எல்லாம் செய்வோம் எல்லாருக்கும். சத்தியமே தத், அது சொன்னாங்க, அது கரெக்டு தான். சொன்னவங்க பெரியவங்க சொன்னது கரெக்ட் தான் அது. பரம் ஆனா மமாபி மேகோ மேகநாதோ நாம மித்ரம் திஷ்டதி, எனக்கும் ஒரு மேகநாதன்னு சொல்லிட்டு ஒரு மேக்கம்னு சொல்லி சொன்னா ஒரு தவளை, சரியா இருக்கான். என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான். தமப்பி ஆகுவே யதோஜிதம் குரும, அவனையும் கூட்டுக்குவோம், இந்த இதுல கூட்டு சேர்த்துப்போம், சேர்த்துட்டு நம்ம என்ன செய்யணுமோ செஞ்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கிலீஷ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா I know someone who knows someone who knows someone அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். எனக்கு ஒருத்தனை தெரியும், அவனுக்கு இன்னொருத்தனை தெரியும், அவனுக்கு இன்னொருத்தனை தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி எனக்கு ஒருத்தனை தெரியும்னு அந்த மரங்கொத்தி பறவை கூட்டுன்னு வந்தது. எனக்கு ஒருத்தைய தெரியும்னு சொல்லிட்டு அவ என்ன சொல்றா, எனக்கு ஒருத்தனை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூப்பிட்டுப்போம் அப்படின்னா. ஏன் அவனை சொல்லணும்னா உக்தம் ச, ஏன்னா சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? ஹித சாது சமாச்சாரைஹி சாஸ்திரஜ்ஞைர்மதிசாலிபிஹி கதஞ்சித் ந விகல்பந்தே வித்வத்பிश्चिन्तितानयाः। ஹிதஹ சாது சமாச்சாரைஹி சாஸ்திரஜ்ஞைஹி மதிசாலிபிஹி கதஞ்சித் ந விகல்பந்தே வித்வத்பிஹி சிந்திதானயாः। ஹிதஹ சாதுகாரைஹி, ஹிதஹ நலம் விரும்பிகள், சாது சமாச்சாரைஹி ஒழுங்கான ஆச்சரணைகள் உடையவர்கள், பழக்கம் உடையவர்கள், நற்பழக்கம் உடையவர்கள், சாஸ்திரஜ்ஞி சாஸ்திரத்தை தெரிந்தவர்கள், மதிசாலிபிகி புத்தி உள்ளவர்கள். இவங்க கதஞ்சித் ந விகல்பந்தே, இவங்க எப்பவுமே தவற மாட்டாங்க. விகல்பந்தே அப்படின்னா ஆப்ஷன், ஆப்ஷனே இல்லை இவங்க கிட்ட, எப்பவும் தவற மாட்டாங்க. எதுல அப்படின்னு கேட்டா வித்வத்பிஸ் சிந்திதானயா, பெரியவங்க கற்றோர்கள் கூறிய பாதையிலிருந்து எப்பவும் இவங்க தவற மாட்டாங்க, அதுல சாய்ஸே எடுக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அச்ச தே த்ரயோபி கத்வா மேகநாதஸ்ய அக்ரே சமஸ்தமபி விருத்தாந்தம் நிவேத்ய தஸ்து। அச்ச அதுக்கப்புறம் தே த்ரயோபி அந்த மூணு பேரும் மேகநாதஸ்ய அக்ரே கத்வா, அந்த மேகநாதன் அப்படிங்கிற அந்த தவளைக்கு முன்னாடி போய் சமஸ்தமபி விருத்தாந்தம் எல்லா கதையும் நிவேத்ய தஸ்து சொல்லிட்டு உட்கார்ந்ததுங்க. ஸ்தா கதி நிவர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்து, தஸ்துஹு அப்படின்னு சொல்லி சொன்னா போய் உட்கார்ந்தது அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்போ என்ன ஆச்சு? தஸ்த அப்படிங்கிறது ஊ வருவாங்க, ஊ வந்துட்டு சுபந்தம் வந்து தஸ்துஹு அப்படின்னு வரும். சரியா? சுபந்தம் இல்ல, உஹு உஹு உஸ் உஸ். தோ அத ச புரோவாச்ச, அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுவிட்டு அவன் சொன்னான். யாரு? இந்த மேடகன், அந்த தவளை. அது சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு, கியன் மாத்ரோசௌ வராக்கோ கஜோ மகாஜனஸ்ய குபிதஸ்ய அக்ரே. அவன் கிடக்கான் சின்னப்பையா, வராக்க சின்னப்பையா, அவன் என்ன பண்ண முடியும்? பெரிய ஆளுங்க நம்ம மாதிரி அதுவும் பெரிய ஆளுங்க மாத்திரம் இல்ல, கோவமா இருக்கிற பெரிய ஆளுங்க முன்னாடி அவன் என்ன பண்ண முடியும்? சின்னப்பையா. தன் மதியோ மந்திரக கர்த்தவ்ய, நான் என்ன சொல்றேனோ மந்திரன், நான் சொல்ற மந்திரத்தை செய்யுங்க அப்படின்னா மந்திரத்தை ஜபிக்க அர்த்தம் இல்லைங்க. மந்திர குப்த பாஷணே, நான் சொல்ற, நான் ரகசியமா சொல்ற, நான் என்ன சொல்றேனோ ஆலோசனை சொல்றேனோ, மந்திரம்ங்கிற ஆலோசனை, என்ன ஆலோசனை சொல்றேனோ அதுக்கேத்த மாதிரி செய்யுங்க, அது மாதிரி செய்யணும். சரி, மக்ஷிகே ஏய் இ ஏ இல்ல இ இ இங்க வா. என்ன? தொம் கத்வா மத்தியான சமயே தஸ்ய மதோத்ததஸ்ய கஜஸ்ய கர்ணே வீணாரவசதிருஷம் சப்தம் குரு. நீ போயிட்டு நல்ல மத்தியானம் நல்ல வெயில் அடிக்கிற நேரத்துல, ஏன்னா வெயில் அடிக்கும் போது அவன் அந்த வெயில் தாங்க முடியாதான் பைத்தியம் பிடிச்சவன் வந்து இந்த சிகப்பு சந்தனம் ரெட் சாண்டல்வுட் இருக்குல்ல, அந்த மரத்துக்கு கீழே வந்து இந்த கிளையை உடைச்சி இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சான். அதனால நல்ல வெயில், மண்டை பொளக்கிற வெயில் இருக்கும்போது அவன் காதுல உட்கார்ந்துண்டு நீ உன்னுடைய சவுண்டு, வீணாரவம்னா அந்த வீணை வாசிக்கிற அந்த சவுண்டை நீ விடு, அவன் காதுல சத்தம் பண்ணிட்டு. அதனால என்ன ஆகும் சொல்றேன். அடுத்தது ஏன ஸ்ரவண சுகலாலசக நிமீலித நயனோ பவதி. அவன் அந்த வீண வாத்தியத்தை கேட்டுட்டு அந்த ஸ்ரவண சுக லாலசக, அந்த ஸ்ரவண சுகத்தினால அந்த ஸ்ரவண இன்னும் அந்த அதாவது சிரவணத்தில் பாட்டு கேட்கறதுல ஒரு சுகம் இருக்குல்ல, அதை கேட்கறத லாலசகன்னா லால் ஹிந்தியில லால்ச்சி அப்படின்ற சப்தம் வந்துருத்தோம், அதுல என்ன லாலச அப்படிங்கிறலாம் என்ன அர்த்தம், பேராசையோடு. அதாவது ஒரு பாட்டை கேட்கும்போது நாம வந்து கண்ணை மூடிண்டு ஹெட்ஃபோனை போட்டுண்டு கண்ணை மூடிட்டு கேட்பானுங்க பாட்டு கேட்கும்போது, பார்த்துருக்கீங்களா? அப்போ பாட்டு கேட்கும்போது கண்ணை திறந்துன்னு கேட்கறதோட கண்ணை மூடிட்டு கேட்கும்போது இன்னும் எஃபெக்ட் ஜாஸ்தி இருக்கும். ஒரு இந்திரியம் கம்மியாச்சுன்னா இன்னொரு இந்திரியம் வந்து ஜாஸ்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது நியமம். அதனால பாட்டு கேட்கும்போது இன்னும் அதிகமான சுகம் இருக்கும். சாதாரணமாவே கண்ணு மூடும் நமக்கு, ஆஹா அப்படின்ட்டு. அந்த மாதிரி அவனுக்கு கண்ணு மூடும் போது நிமீலி நயனோ பவதி, அவன் கண்ணை மூடுவான். மூடினா ததச்ச காஷ்டகூட்ட சஞ்சுவா ஸ்போட்டித நயனோ அந்தீபூத. காஷ்டகூட்டா இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அடுத்தது உன் வேலை முடிஞ்சு போ, டெங் டிங் டிங் அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக். அடுத்து காஷ்டகூட்டா நீ போயிட்டு அவன் கண்ணை மூடின்னு இருக்கிற நேரத்துல ரெண்டு கண்ணையும் கொத்தி விடு. உன்னோட மூக்குனால உன்னோட அழகால ரெண்டு கண்ணையும் கொத்தி விடு. கொத்தினா குருடனாயிடுவான் அவன். சரி, அதுக்கப்புறம் திருஷார்த்தோ, அவனை குருடாக்குறதா வேலை நமக்கு, அவனை போட்டு தள்ளணும்னு சொல்லியிருக்கேன் நானு அப்படின்னு சட்டக்கம் வந்து யோசிக்கும் போது, இரு ஒரு நிமிஷம் சொல்றேன்ல, திருஷார்த்தோ மம கர்த்த தட்டம் தட ஆசிரிதஸ்ய சபரிகரஸ்ய சப்தம் ஸ்ருத்வா ஜலாசயம் மத்வா சாபியதி. அப்போ தாகமா இருக்கும்ல, வெயில் அடிக்கிறது, மண்டை பொளக்கிறது. அப்போ அந்த வெயில்ல இருந்து அவன் தப்பிக்கிறதுக்கு தண்ணி எங்க இருக்கோ அந்த தண்ணியை குடிச்சுட்டு தண்ணியை தலையில ஊத்திக்கிறது. யானையோட தன் தலையில தானே மண் வாரி போட்டுக்கோன்னு சொல்லுவாங்க யானையை பத்தி சொல்லும் போது. குளிச்சுட்டு மண்ணை வாரி போட்டுக்கும். அப்போ அந்த மாதிரி அது குளிக்கிறதுக்கு வரும்ல, தண்ணி குடிக்கிறதுக்கு வரும். திருஷார்த்தக தாகம் எடுத்துன்றதுனால மம கர்த்த தட்ட ஆசிரத்தஸ்ய நான் மம சபரிகரஸ்ய என் குடும்பத்தோட சப்தம் ஸ்ருத்வா சத்தம் பண்ணுவேன். எங்க இருந்துண்டு கர்த்த தட்ட ஆசிரத்தஸ்ய ஒரு பள்ளத்தாக்குக்கு பக்கத்துல இருந்துண்டு அந்த ஓரத்துல இருந்துண்டு அந்த மலையோட உச்சி, அது கீழே பள்ளம் தான். அந்த ஓரத்துல நின்று நானு என்னோட கூட்டத்தோட சேர்த்து சத்தம் பண்ணுவேன். அவன் என்ன பண்ணுவான், அந்த சத்தத்தை கேட்டுட்டு சுர்த்துவா, அதை கேட்டுட்டு ஜலாசயம் மத்வா சமபியதி. எங்கேயோ தண்ணி இருக்குடா, தண்ணி இல்லாம தவளை ஏன் கத்துறது, நிறைய அதுவும் தவளை இருக்கு, அதனால இங்க தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது என்னுடைய சத்தத்தை கேட்டு வரும். சரியா? ததஹ கர்த்தமாசாத்திய பதிஷ்யதி பஞ்சத்துவம் யாஸ்யதி ச. அதுக்கப்புறம் என்ன ஆறுது, அந்த பள்ளத்துல விழுந்து செத்தும் போகும். பஞ்சத்துவம், பஞ்சத்துவம் அப்படின்னா ஐந்தாவது நிலை, மரணம், செத்து போயிடும். அதனால ததஹ கர்த்தமாசாத்திய பதிஷ்யதி பஞ்சத்துவம் யாஸ்யதி. ஏவம் சமாவாய கர்த்தவ்ய யதா வைரசாதம் பவதி. இந்த மாதிரி கூட்டு சேர்ந்துக்கணும், அப்பத்தான் நாம எதிரிய தோக்கடிக்க முடியும். இது வந்து தவளை சொல்றதுன்றது அர்த்தத்தை எடுத்துக்கின்ற அவசியம் இல்லை. இது வந்து இடையில இப்படி சேர்ந்தோம்னா, நம்ம ஆளுங்களை எல்லாம் சேர்த்துட்டோம்னா நாம இவனை தோக்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டக்கி அந்த டிட்டிபி சொல்றது, டிட்டிபி சொல்றது. ஏன்னா அந்த கதை டிட்டிபி தானே சொல்லிட்டு இருக்கு, அந்த பறவை சொல்லிட்டு இருக்கு, பெண் பறவை. சரி இரு, அதுக்கு அது நடுவுல நான் ஒண்ணு சொன்னேன், அதை விட்டுட்டு திருப்பி கதைக்கு வருவோம். அத ததா அனுஷ்டிதே ச மத்த கஜோ மக்ஷிகா கேய சுகாத் நிமீலித நேத்ரஹ காஷ்டகூட ஹிருத சக்ஷுஹ மத்தியான சமயே பிராமியன் மண்டூக சப்த அனுசாரி கச்சன் மகதீம் கர்த்தமாசாத்திய பதிதோ மிருதஷ்ச. ஆச்ச, அதுக்கப்புறம் என்னாச்சு, ததா அனுஷ்டிதே, எல்லாரும் அவங்க அவங்க வேலையை செஞ்சாங்க. செஞ்சதுனால என்னாச்சு, ச மத்த கஜ, அந்த பைத்தியக்கார யானை மக்ஷிகா கேய சுகாத், அந்த அந்த ஈ, அந்த ஈயோடைய பாட்டு சத்தம், கேய அப்படின்னா பாட்டு, கேய சுகாத், அந்த பாட்டுடைய சுகத்துல, பாட்டு கேட்கிற சத்த, அந்த சுகத்துல நீமிலேத்த நேத்திரக, கண்ணை மூடித்து, கண்ணை மூடின நிலையில காஷ்டகூட்ட ஹிருத சக்ஷு, அந்த காஷ்டக்கூட்டம் அந்த மரங்கொத்தி பறவை கண்ணை புடுங்கிட்டு போயிடுது. கண்ணை புடுங்கிட்டு போனதுனால மத்தியான சமயே பிராமியன், அந்த மத்தியான வேலையில இங்கேயும் அங்கேயும் திரிஞ்சுண்டு மண்டூக சப்தானுசாரி, எங்க வந்து இங்கேயும் அங்கேயும் எது கலையிறதுன்னா கேட்டு கொடுத்தோம் அது சத்தத்தை, யாருடைய சத்தத்தை, இந்த தவளைகளோட சத்தத்தை. அந்த சத்தத்தை கேட்டு அதுக்கு ஏத்த மாதிரியே இங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுண்டு இடிபட்டு நொடிப்பட்டு வந்து சேர்றது. கச்சன் வந்து சேர்ந்து மகதீம் கர்த்தமாசாத்திய பதிதோ மிருதஷ்ச, அந்த பள்ளத்தாக்குல வந்து விழுந்து செத்தும் போச்சு. அதோஹம் பிரவீமி, இதனாலதான் பெண் பறவை சொல்றது, இதுக்கு தான் நான் சொல்றேன் சட்டகா காஷ்ட கூட்டேனேத்தி, அந்த சிட்டுக்குருவி, அந்த குருவியும் மரங்கொத்தி பறவையும் ஈயும் அந்த தவளையும் இந்த மாதிரி பெரியவங்க சேர்ந்தாங்கன்னா எது வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு அதனாலதான் சொல்றேன். இதை கேட்ட உடனே டிட்டிபாக அந்த ஆண் பறவை சொல்றது, பத்ரே நல்லவளே, ஏம் பவத்து, நீ சொல்ற மாதிரியே நடக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அப்படியே பண்றோம், அப்படியே செய்யறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. சுஹ்ருத் கர்த்த சமுதாயேன சமுத்திரம் சோஷிஷ்யாமி, நீ சொன்ன மாதிரியே நம்மளுடைய நண்பர்கள் எல்லாம் கூப்பிட்டு வர்க்க சமுதாயன நம்மளுடைய ஜாதியில இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு சமுத்திரம் சோஷியாமி, இந்த கடலை வத்த வச்சிருவோம், வத்த வச்சிருவேன், நான் கண்டிப்பா பண்ணிடுவேன். இதி நிச்சித்ய, இந்த தீர்மானத்தை பண்ணிவிட்டு அவன் பொண்டாட்டிகிட்ட தீர்மானத்தை பண்ணிவிட்டு பக்க சார சமயூராதீன சமாஹூய புரோவாச்ச. பக்க கிரேன்னு சொல்றோம்ல நம்ம, கொக்கு, கொக்கு, சார, சார பக்ஷி, அதே மாதிரி மயூரம், சாரச பக்ஷி, சமயூரம்ல சாரச பக்ஷி, அதே மாதிரி மயூரம், மயூரம்னா மயில், மயில், இந்த மாதிரி எல்லா கூட்டத்தையும் ஆஹூய சமாஹூய புரோவாச்ச, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு, போஹோ ஐயா பெரியவரே, பெரியவங்களே, பராபூதோகம் சமுத்திரேன அண்டாபகாரேன, நான் தோத்து போயிட்டேன். யார்கிட்ட தோத்தேன்னா இந்த சமுத்திரத்துக்கிட்ட தோத்து போனேன், அந்த பெருங்கடல் கிட்ட தோத்து போனேன், என்னுடைய முட்டையெல்லாம் தூக்கின்னு போயிடுத்து, அதனால நான் தோத்து போயிட்டேன். தத் சிந்தியதாமஸ்ய சோஷணம் உபாய, ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிங்க, இதை வத்த வைக்கிறதுக்கான ஒரு வழி கண்டுபிடிங்க. தே சம்மந்திரே புரோச்சோ, இதெல்லாம் கேட்டுவிட்டு அவங்க எல்லாம் மொத்தம் ஒட்டுக்கா சேர்ந்துண்டு விசாரணை பண்ணாங்க, எப்படி பண்றது, அதெல்லாம் பண்ண, அது பண்ண, இது பண்ண, எல்லாம் ஒரு ஒரு ஆளு ஆளுக்கு ஒரு ஒரு வாய்ஸ் சொன்ன உடனே கடைசியில சொல்றாங்க, அசக்தாவயம் சமுத்திர சோஷணை, நாமெல்லாம் எத்தனை பண்ணாலும் இந்த கடலை வத்த வைக்க முடியாது, நமக்கு அந்த சாமர்த்தியம் இல்லை. தத் கிம் விருதா பிரயாசேன, எதுக்கு வெட்டி அந்த மாதிரி இந்த வேலையை செஞ்சுண்ட, வெட்டி முயற்சி எதுக்கு, தேவையில்லையே. உக்தஞ்ச ஏன்னா சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? அபலః புரோன்னதம் சத்ரு யோ யாதி மத மோஹிதः யுத்தார்த்தம் ச நிவர்த்தேத ஷீர்ணதந்தோ கஜோ யதா. அபலஹ புரோன்னதம் சத்ரு யோ யாதி மதோ மோஹிதः யுத்தார்த்தம் ச நிவர்த்தேத ஷீர்ணதந்தோ கஜயத. இந்த உதாரணத்தையே திருப்பி திருப்பி சொல்லி இந்த உபதேசத்தை பண்றாங்க. பல்லு உடஞ்ச யானை மாதிரி நாம திரும்பி வரணும், அடிபட்டு திரும்பி வரணும். எப்போ அப்படின்னா அபலக பலம் குன்றியவன், பலமற்றவன், புரோன்னதம் சத்ரு மிகவும் பலசாலியான, உன்னதம்னு சொல்லியிருந்தா உன்னதம் சத்ருனா பலசாலியான எதிரி, புரோன்னத பிரகிருஷ்டேன உன்னதம், அதனால மிகவும் பலசாலியான எதிரியிடம் யுத்தார்த்தம் மதமோகித யுத்தார்த்தம் யாதி, பைத்தியக்காரத்தனத்தினால அவன் சண்டை போடுறதுக்கு போனான்னா அவனுக்கு இதுதான் வழி. இனிமே பல்லு பிடிங்கின பல்லு உடஞ்ச அந்த யானை மாதிரி திரும்பி வருவான், வேற வழியே இல்லை. சரி என்ன பண்றது, ஒண்ணும் பண்ண முடியாதா, அப்புறம் என்னத்துக்கு உங்களெல்லாம் கூப்பிட்டேன், பெரியவங்க எல்லாம் நீங்க ஏதாவது பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி சொன்னா, ததஸ்மாக்கம் சுவாமி வைனதேய அஸ்தி, நம்மளுடைய சுவாமி இருக்கார், நம்மளுடைய தலைவர் இருக்கார், யாரு? வைனதேயன். வைனதேயன் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல அந்த பேர் வைனதேயன் அப்படின்றது, எங்க கேள்விப்பட்டோம்? வைனத்தேயன்னா என்ன? வினதாயாக அபத்தியம் புமான் இது வைனதேய, வினதாவோட பையன். வினதாவோட பையனா யார் இது அப்படின்னா உங்களுக்கு கதை மறந்திருக்கும். ஒரு தச்சனும் ஒரு அந்த துணி நெய்யறவனும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த துணி நெய்யறவனுக்கு இளவரசியை பார்த்து லவ், அதனால தச்சன் அவனுக்கு ஒரு அழகான கருட பட்சியை செஞ்சு அவனுக்கு விஷ்ணுவார அவதாரம் பண்ண விட்டு எல்லாம் பண்ணாங்க. அப்போ விஷ்ணு சொன்னாரு, இவன் விஷ்ணு ரூபத்துல இருக்கான், இவனை யாராவது கொன்னுப்டாங்கன்னா போட்டு தள்ளிட்டுவாங்க, இவனை யாராவது கொன்னுப்டாங்கன்னா அப்புறம் விஷ்ணு கொன்னுப்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு என் மேல இருக்கிற பக்தியே போயிடும் மக்களுக்கு, அதனால நம்ம போய் ஏதாவது பண்ணணும்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு வைனத்தையனை கூப்பிட்டு கருடனை கூப்பிட்டு போறார். வைனத்தையன்னா கருடன். அங்க பார்த்தோம் அந்த கதையை. தத் தஸ்மை சர்வமேதத் பரிபவஸ்தானம் நிவேத்தியதாம். அவர்கிட்ட போயிட்டு நமக்கு இருக்கிற இந்த சூழ்நிலைய போய் சொல்லலாம், போய் சொல்லணும். சொன்னா ஏன ஸ்வஜாதி பரிபவ குபிதக வைர அனுருண்யம் கச்சதி. தன்னுடைய ஜாதிங்கள், தன்னுடைய ஜாதி ஆளுங்க, தன்னுடைய ஆளுங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துடுத்து அப்படின்றதுனால கோபம் வந்து அந்த எதிரியோடைய கதையை முடிச்சிருவார், சோழியை முடிச்சிருவார். அன்ருண்யம் அப்படின்னா ரிணம் அற்ற நிலை. அவனுக்கு இனிமேல் எந்த கடனும் இருக்காது, எல்லா கடனையும் அவனுக்கு பைசல் பண்ணுவாரு. அதுவா இல்லைன்னா இன்னொரு வழி இருக்கு. அவர் வரலன்னு, ஏ அவர்லாம் நம்ம கூப்பிட்டா நாலா முட்டையை தூக்கின்னு போயிடுச்சா அதுக்கு போயிட்டு பண்ணுவான் பட அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது? அதனால சொல்றது அதுவா அத்திர அவலேபம் கரிஷ்யதி ததா அப்படி நாஸ்தி ஓ துக்கம். அவர் நம்மள ஏ படா அப்படின்னு சொல்லிட்டு அகங்காரத்தோட நம்மள அசட்டை பண்ணிவிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப கூட நமக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஹெல்ப் பண்ணாம அசட்டை பண்ணிட்டாருன்னா கவலைப்படணும்ல நம்ம அப்படின்னா வேண்டாம். ஏன்னா உக்தஞ்ச பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சுஹ்ருதி நிரந்தர சித்தே குணவதி சுஹ்ருதி நிரந்தர சித்தே குணவதி பிருத்யே அனுவர்த்தினி கலத்ரே சுவாமினி சக்தி சமேதே நிவேத்ய துக்கம் சுகீ பவதி. சுஹ்ருதி நிரந்தர சித்தே குணவதி பிருத்யே அனுவர்த்தினி கலத்ரே சுவாமினி சக்தி சமேதே நிவேத்ய துக்கம் சுகி பவதி. என்ன சொல்றாரு? சுஹ்ருதி நிரந்தர சித்தே, நம்ம மேல எப்பவும் மனசு வச்சிருக்கிற, நல்ல மனசு வச்சிருக்கிற நண்பன், குணவதி பிருத்தியே நல்ல குணமுடைய சேவகன், அனுவர்த்தினி கலத்திரே சொல் பேச்சுப்படி நடக்கக்கூடிய மனைவி, சுவாமினி சக்தி சமேத்தே நல்ல பலசாலியான தலைவன், இவங்க கிட்ட துக்கம் நிவேத்திய, இவங்க கிட்ட போய் நம்ம கஷ்டத்தை சொன்னோம்னா அவங்க ஒன்னும் பண்ணலைன்னா கூட சுகி பவதி, நம்ம மனசு பாரம் இறங்கிடும் சொல்லுவோம்ல, அதுதான் சொல்லியிருக்கு. தத் யாமோ வைனதேய சகாசம் யதோ அசௌ அஸ்மாக்கம் சுவாமி. அதனால எல்லாம் புறப்படுங்க, கருடனை போய் பார்க்கலாம். ஏன்னா அவர் நம்ம தலைவர், பக்ஷிராஜர் அவர் தான், அதனால அவர்கிட்ட போய் பார்ப்போம். தயா அனுஷ்டிதே சர்வே தே பக்ஷினஹ விஷண்ண வதனா பாஷ்பபூரித திருஷஹ வைனதேய சகாசம் ஆசாத்திய கருணஸ்வரேன பூத்கர்த்தும் ஆரப்தாக. தசா அனுஷ்டிதே, எல்லாம் சரி எல்லாம் புறப்படலாம் வா, போங்க போலாம் வா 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 அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காசு கொடுக்காம வேற எந்த ஒரு சலுகையும் இல்லாம எல்லாம் வாங்கடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருடனை போய் பார்க்கறதுக்கு பக்ஷினாக எல்லா பக்ஷியும் அது எப்படி போச்சு அப்படின்னா விஷன்ன வதனாக கவலை கூடியதான முகம், பாஷ்ப பூரித திருஷக கண்ணு முள் ஃபுல்லா நீர்னால நிறைஞ்சிருக்கு, கண்ணீர்னால நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட நிலையில வைனதேய சகாசம் ஆசாத்திய, வைனதேய கருடன் முன்னாடி வந்துட்டு நின்னுட்டு கருணஸ்வரன ரொம்ப கருணை, கருணஸ்வரன்னா தீனமான ஒரு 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 ஸ்வரத்துல, ஒரு வாய்ஸ்ல, ஒரு ஒலியில பூத்கர்த்தும் ஆரப்தே எல்லாம் ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. அஹோ அப்ரஹ்மண்யம் அப்ரஹ்மண்யம், ஓ இவ்வளோ கேடு, இவ்வளோ கெட்டது நடந்து போயிடுத்து, இவ்வளோ கெட்டது நடந்து போயிடுத்து. அதுனா சதாச்சாரஸ்ய சரியில்லை, தப்பு நடந்துடுத்து, தப்பு நடந்துடுத்து, என்னையா தப்பு நடந்துடுத்து? அதுனா சதாச்சாரஸ்ய டிட்டிபஸ்ய பவதி நாதே சதி. தலைவர் இருக்கும்போது, தலைவர் இருக்கும்போது நல்ல ஆளு இவன் டிட்டிபன், இவன் கிட்ட வந்து இவனுக்கு வந்து கொடுமை நடந்து போயிருக்கு, கொடுமை நடந்து போயிருக்கு, கெடுதல் நடந்திருக்கு. சமுத்திரேன அண்டானி அபகிருத்தானி, என்ன கஷ்டம்னா சமுத்திரேன அண்டானி அபகிருத்தானி, சமுத்திரம் அந்த கடல் வந்து இவனோட முட்டையெல்லாம் தூக்கிட்டு போயிடுத்து. அதுக்கு என்ன எவ்வளவு பில்டப் கொடுக்குறீங்க அப்படின்னா, தது பிரணஷ்டம் அதுனா பக்ஷிகுலம், பக்ஷி குலமே, பறவைகளோட குலமே நாசமா போச்சு. டேய், 4 முட்டை தூக்கிட்டு போனதுக்கு என்னடா இந்த கதையை அப்படியே எங்கேயோ கொண்டு போய் எங்கேயோ ஏத்திட்டீங்களே. எப்பவுமே வந்து அழறதா இருந்தாலும் சரி, பெருமையா போற்றுறதா இருந்தாலும் சரி, தூற்றும் போதும் போற்றும் போதும் கொஞ்சம் அதிசயோக்தின்னு சொல்லுவான், கொஞ்சம் ஜாஸ்தி அள்ளி விடுவாங்க. இது சாதாரண மக்கள்கிட்ட. அதைத்தான் இங்கேயும் பண்றாங்க. பக்ஷிகுலமே நாசமா போச்சு அப்படியா சொல்றாங்க அப்படின்னா, அப்படி இல்ல, இங்க அதிசயோக்தி இல்ல, யதார்த்தத்தை சொல்றாரு. எப்படி அது யதார்த்தம் அப்படின்னு கேட்டா, அந்யபி ஸ்வேச்சையா சமுத்திரேன வியாபாதிஷ்யந்தே. இந்த 4 முட்டைக்காக என்னடா சமுத்திரத்தை போயிட்டு சண்டை போடணுங்கிறீங்க அப்படின்னா, 4 முட்டை விஷயம் இல்ல, இத பார்த்துட்டு யாரும் இவங்களுக்கு வக்காலத்து வாருங்களே அப்படின்னா இவங்களுக்கு யாரா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்ததையும் அந்யே அப்பி மத்த பட்சிகளையும் ஸ்வேச்சையா தன்னிஷ்டம் போல சமுத்திரேன வியாபாதிஷ்யதி, இந்த சமுத்திரம் வந்து அழிச்சுப்படும். அதனால நாம இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கிட்ட வந்து கேட்கறது. என்ன பண்றது அதுக்கப்புறம்னு பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.